அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இது சனிக்கிழமை நைட்டு எடுத்தது. இன்ஷால்லா நாளையிலேருந்து எல்லாருக்கும் முதல் நோன்பு வந்து ஆரம்பமாகுது. அதனால் இன்னையிலேருந்து இன்ஷால்லா சகர் சாப்பாடு, அதுக்கப்புறம் நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுற வேலை நிறையவே இருக்கும். அது எல்லாமே இன்றைக்கி ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இன்ஷால்லா எங்களுடைய முதல் நோன்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நாளைக்கு முதல் நோன்பு அப்படிங்கிறதுனால நைட்டு வந்து தராவியாக தொழுவ போகணும். தொழுதுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிரும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். ஏற்கனவே வெள்ளிக்கிழமை வந்து மட்டன் குழம்பு வச்சாச்சு. அதனால் மட்டன் கிரேவி தான் சகருக்கு வைக்க போகிறேன். அது கூடவே பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். துவரம் பருப்பு பாசி பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தக்காளி பழம், கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன், பச்சை மிளகா 2, உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மட்டன் கிரேவிக்கு வந்து தாளிக்கிறதுக்காக நான் வந்து கரம் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன் இல்லையா, அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டு இன்றைக்கி தாளிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பருப்பு கத்திரிக்காய் வந்து வேக வைக்க போகிறேன். ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே குழஞ்சிரும். அதுக்கப்புறம் கடைஞ்சி விட்டுட்டு நம்ம சாம்பார் தாளிக்க முடியும் தாளிச்சிடலாம். சாம்பாருக்கு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றணும். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே புளி பேஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். அது 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு உடனே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சதையும் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. சாம்பார் தாளிக்கிறதுக்கு நான் வந்து குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா புளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா பருப்பு கத்திரிக்காய் வந்து ரெடியானதும் அதை லைட்டாக கடைஞ்சி விட்டு இதோட மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த வேலை பாதி முடிஞ்சது பார்த்திங்கன்னா தொழுகிறதுக்கு கிளம்பியாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் மீதி வேலையும் முடிச்சிருந்தேன். புளியெல்லாம் தாளித்து விட்டுட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறமா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை, அப்புறம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பருப்பு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே வந்து மட்டன் கிரேவி வைக்கணும். அதுக்கு வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, மீதி வெங்காயம் தக்காளி 1 2 அரைச்சும் சேர்த்துருக்கேன். கிரேவிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டன் சேர்க்கணும். உப்பு, தேவையான அளவு தண்ணி எல்லாம் ஊற்றி மீடியமான ஹீட்டில் ஒரு 5-6 விசில் வச்சுட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோறும் வடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து சகர் சாப்பாடு ரெடி ஆகிட்டு நைட்டுக்கு வந்து சாம்பார் தோசைக்கு வச்சு சாப்பிட்டுட்டு மீதி இருந்ததையும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் அன்றைக்கி வந்து சகர் சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சோறு வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. அதில் வடகம் பண்ணிடலான்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து கூழ் வடகம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன், நோம்பில் வந்து தேவைப்படுமே அப்படின்னு. சரி, அந்த வடகம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து சோறு வடகம் போட்டுடலாம் அப்படின்னு அதுக்கு வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். காயப்பொடி சேர்க்கலாம், நான் அதுக்கு பதில் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சோறை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கடைசியில் சீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இது கொஞ்சம் சின்ன மிக்சி ஜார் அப்படிங்கிறதுனால பாதி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் அரைஞ்சதும் மீதி இருக்கிறதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ கடைசியாக எடுத்து வச்சிருந்த சீரகம் சேர்த்துட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து சோறு வடகத்துக்கு எல்லாம் அரைச்சாச்சு. இதை நான் வந்து ஒரு பெரிய பிளேட்டில் வந்து போட்டு வைக்க போகிறேன். ரொம்ப மெல்லிசாக போட்டுட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு வராது, உடஞ்சிரும். அதனால் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் நான் வந்து இதில் தட்டி வச்சுக்கிறேன். ஒரு 2 நாளுக்கு நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னா நல்லா காஞ்சி வந்துடும். இதே மாதிரி தான் போன வருஷம் நோம்புலையும் நான் வந்து சகர் சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வடகம் ரெடி பண்ணியிருந்தேன். அப்பவும் இதே மாதிரி தான் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருந்தேன். பொரிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் இன்ஷால்லா இனி முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா சகர் சாப்பாடு மிச்சமாயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து வடகம் ரெடி பண்ணிடலாம். சோறை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இனி இது வந்து ஒரு 2-3 நாள் வெயிலில் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி மொதல் நோன்பு வச்சுட்டு சாயங்காலம் நோன்பு திறக்கிற நேரம் பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஆரஞ்சு ஜூஸ் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நோன்பு கஞ்சி வீட்டில் பண்ணலை, பள்ளியிலே பசங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது கூட இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த லெமன் ஜூஸில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா தண்ணியில் லெமன் புழிஞ்சிட்டு உப்பு கொஞ்சம் சீனி போட்டிருக்கேன். சப்ஜா சீடு ஊற வச்சது, அதுக்கப்புறம் புதினா சேர்த்துருக்கேன். நன்னாரி சர்பத்தெல்லாம் சேர்க்கலை. மற்றபடி புதினா சேர்த்துருக்கிறதுனால குடிக்கிறதுக்கு ரொம்பவே எனர்ஜியாக இருந்தது. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இன்றைக்கி வந்து மொதல் நோன்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த அளவுக்கு உதவி செஞ்சுருக்கான். மீதி இருக்கிற நோன்பு பிடிக்கிறதுக்கும் அல்லாஹ் உதவி செய்யறதுக்கு துவா செஞ்சுக்கிறேன். தினமும் நம்ம வந்து குரான் ஓதியிருக்கோம், தொழுதுருக்கோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த ரமலான் மாதம் இன்னும் அதிகமாக நம்ம வந்து குரான் ஓதுறது, தொழுகிறது, நிறைய திக்ரு செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய நன்மையான விஷயத்தில் நம்ம வந்து நம்ம காரியங்களை வந்து செயல்படுத்தணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம துவா வந்து ஹப்லாக்குவான். ஒவ்வொரு வருஷமும் அல்லாஹ் வந்து நோன்பை வந்து நிறைய சிறப்பாக்கி கொடுக்கான். போன வருஷம் எவ்வளோ சிறப்பாக இருந்ததோ அதை விட இன்னும் அதிகமாக இந்த வருஷம் சிறப்பாக்கி தரட்டும் அப்படின்னு நான் வந்து துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி துவா செய்யுங்க எல்லாருக்காகவும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நோம்பில் பார்க்கலாம். Thanks for watching. அஸ்ஸலாமு அலைக்கும்.